அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நிச்சயமாக உன்னிடத்தில் எங்கள் பாவங்களுக்காக தௌபா செய்கிறோம். எங்கள் தௌபாவை ஏற்று மீண்டும் பாவத்தின் வழியில் செல்லாமல் எங்களை தடுப்பாயாக. ஆமீன். நிச்சயமாக நீ தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கின்றாய். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அனைத்து தேவையும் நிறைவேறும் ஒரே ஒரு முறை ஓதினால் போதும், ஒரே வாரத்தில் கபூலாகும். சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என நினைப்பவர்கள், திருமண வயது வந்தும் திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள், திருமணம் ஆகியும் நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள், கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், நிறைய ஆசைகள் நிறைய தேவைகள் நிறைவேறணும் என்றால் இந்த திக்கரை ஓதி நம்முடைய தேவைகளை கேட்டால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் மிக விரைவில் நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றுவான். நாம் செய்யக்கூடிய அமல், முதலில் 2 ரக்காத் நஃபில் தொழுகை தொழ வேண்டும். எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எப்ப வேண்டுமானாலும் நஃபில் தொழுகை தொழலாம். தொழுகை முடிந்தவுடன் அதே இருப்பில் அமர்ந்து முதலில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறையும், இரண்டாவதாக சூரத்துல் ஆலா இம்ரானில் இருக்கக்கூடிய கடைசி ஆயத்து கடைசி பகுதியான யா ஐயுஹல் லஸீனா ஆமனு இஸ்பிரு வ சாபிரு வ ராபித்து வ தகுல்லாஹா லஅல்லக்கும் துஃப்லிஹூன், மூன்றாவதாக ஆயத்துல் குர்சியையும், நாலாவதாக சூரா இஹ்லாஸ், ஐந்தாவதாக யா ஹதீமு யா ஹாயிமு யா தாயிமு யா ஹையு யா ஹையும் யா ஃபருது யா சமது இந்த திக்ரை ஓதி கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தலவாத் ஓதி நம்முடைய தேவைகள் அனைத்தும் ஒரே வாரத்தில் கபூலாகும். எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். சூரா ஃபாத்திஹா, சூரா ஆலா இம்ரான் கடைசி வசனம், ஆயத்துல் குர்சி, சூரா இஹ்லாஸ், திகிர், சலவாத். பலருக்கும் பயன் தந்த வசிஃபா இது. இன்ஷல்லா நாமும் ஓதி அல்லாவிடம் துவா கேட்போம். நம்முடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: அதிகமானோர் உணவு உண்டவுடன் தண்ணீர் குடிக்கிறார்கள். அந்த தண்ணியானது இரத்தத்தில் புற்றுநோய் உருவாக காரணமான செல்களுக்கு ஆக்சிஜனாக ஆகிவிடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சாப்பிட்டு முன் தண்ணீர் குடிப்பது ஷிஃபா நிவாரணமாகும். சாப்பாட்டுக்கு மத்தியில் தண்ணீர் குடிப்பது துவா ஆகும். சாப்பாடு முடியும் முன் தண்ணீர் குடிப்பது மருந்தாகும். சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிப்பது நோயாகும். மிக நல்லது என்னவென்றால் சாப்பிட்டு சிறிது நேரத்திற்கு பின் தண்ணீர் குடிப்பதாகும். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.